டிரம்ப் வலியுறுத்தும் F-35 விமானங்கள் வேண்டாம். அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பை பிரதமர் நரேந்திர மோடி இம்மாத தொடக்கத்தில் சந்தித்து பேசினார். அப்போது வருகிற 2030ஆம் ஆண்டிற்குள் அமெரிக்கா India இடையிலான வர்த்தகத்தை ரூபாய் 43.43 லட்சம் கோடியாக அதிகரிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக அமெரிக்காவின் அதிநவீன F-35 ரக போர் விமானங்கள் இந்தியாவுக்கு வழங்கப்படும் என்று டிரம்ப் வெளிப்படையாக அறிவித்துள்ளார். India தனக்கான பாதுகாப்பு தளவாடங்களை அமெரிக்காவிடமிருந்து இன்னும் கூடுதலாக வாங்க வேண்டும் என்றும் கூறினார். இந்நிலையில் F-35 ரக போர் விமானங்கள் உலகத்தின் மிகச்சிறந்த போர் விமானம் என்றும் மிக நெருங்கிய நட்பு நாடுகளுக்கு மட்டுமே இந்த போர் விமானத்தை அமெரிக்கா வழங்கும் என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக இது நாட்டோ ராணுவத்தை தவிர வேற எந்த நாட்டிற்கும் வழங்கப்பட்டதில்லை. ஜப்பான் மற்றும் தென்கொரியா போன்ற முக்கிய நட்பு நாடுகள் கேட்டும் கூட வழங்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. தொழில்நுட்பத்தை பொறுத்தவரை இது உலகின் மிகவும் மேம்பட்ட தொழில்நுட்பம் என்றும், என்றாலும் இந்தியாவுக்கு தேவையா என்பது குறித்து இந்திய நடுவர் மன்றம் இன்னும் முடிவெடுக்கவில்லை என்றும் செய்திகள் தெரிவிக்கின்றன. ஏனெனில் இந்த அமெரிக்க விமானத்திற்கு ஏறக்குறைய சமமான தகுதி மற்றும் திறனுடைய ரஷ்யாவின் சுகோய் 57 ஸ்டெத் போர் விமானம் ஏற்கனவே நம் படைகளிடம் உள்ளன. இதை இந்தியாவில் வைத்து தயாரிப்பதற்கான லைசன்ஸையும் நமது நீண்ட நாள் நண்பன் ரஷ்யா நமக்கு அளித்துள்ளது. எனவே நம் இந்தியாவிலேயே இவற்றை தயாரித்து நம் தேவைகள் போக தேவைப்படும் நட்பு நாடுகளுக்கு இவற்றை விற்பனை செய்யும் வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்லாமல் நாம் ஏற்கனவே ரஷ்யாவின் சுகோய் போர் விமானங்களை நீண்ட காலமாக பயன்படுத்தி வருகிறோம். அவற்றுள் 260 விமானங்கள் இந்திய விமானப்படையால் இயக்கப்படுகின்றன. மேலும் 12 விமானங்கள் 2027ஆம் ஆண்டிற்குள் இந்தியாவில் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் உரிமத்தின் கீழ் தயாரிக்கப்பட உள்ளன. எனவே நம் எதிர்கால தேவைகளுக்காக நாம் சொந்தமாக விமான என்ஜின்கள் மற்றும் முழு விமானங்களையும் தயாரித்துக் கொள்ள முடியும். இந்நிலையில் நமது வான் பாதுகாப்பில் தற்காலிக இடைவெளிகளை நிரப்ப ஒரு வழிகெட்ட அமெரிக்காவை சார்ந்திருப்பது முட்டாள்தனம் என வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். எனவே டிரம்பின் F-35 விமானங்களை நம்மிடம் திணிக்கும் சலுகையை India பணிவுடன் நிராகரிக்க வேண்டும். அதற்கு பதிலாக அமெரிக்காவிலிருந்து வேறு சில மிகவும் பயனுள்ள ராணுவ வன்பொருளை வாங்க முன்வர வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளனர். அனைத்து நன்மை தீமைகளையும் எடை போட்ட பிறகு F-35 சலுகை பற்றி முடிவு செய்ய ராணுவ நிபுணர்கள் சிறந்த நபர்களாக இருப்பார்கள். அதே சமயம் தீமைகள் மிகவும் வெளிப்படையானவை. எனவே நாம் அதை பற்றி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். F-35 விமானங்கள் நமக்கு வேண்டாம் என்று கூறுவதற்கு மிக முக்கியமாக 5 காரணங்கள் உள்ளன. முதலாவதாக F-35 விமானங்களை தயாரிக்கும் லாக்ஹீட் நிறுவனம் மிகவும் ஒரு வெளிப்படையான நிறுவனம் அல்ல என்றும் ஒரு ரகசிய நிறுவனம் என்றும் தெரிவிக்கின்றனர். அதன் தொழில்நுட்பம் மற்றும் உதிரி பாகங்கள் இரண்டிலும் இறுக்கமான கட்டுப்பாட்டை அந்த நிறுவனம் கொண்டுள்ளது.
இதன் மூலம் இந்தியாவில் எந்த ஒரு பராமரிப்புக்கும் பல அமெரிக்க பணியாளர்கள் இங்கு பணியமர்த்தப்பட வேண்டியிருக்கும். மேலும் இந்தியாவை அமெரிக்கா உளவு பார்ப்பதற்கும் மற்றும் இந்திய பாதுகாப்பு கொள்முதலில் அமெரிக்கா தலையிடுவதற்கும் இதன் மூலம் வாய்ப்புகள் உண்டாகும். இரண்டாவதாக, எந்த ஒரு போரின் போதும் F-35கள் முழு பலத்துடன் செயல்பட முடியாமல் போகலாம். ஆயுதங்கள் மற்றும் உத்தி என்ற தலைப்பில் ராணுவ மூலோபாய கட்டுரையை நடத்தும் ஸ்டீபன் பிரையன் கூறுகையில், ரஷ்யாவின் சுகோய் 57 உடன் ஒப்பிடும்போது F-35இன் விலை மிக அதிகம் என்று தெரிவிக்கிறார். மேலும் அதன் பராமரிப்பு செலவுகள் அதிகம் என்றும் பயிற்சிக்கு நீண்ட காலம் பிடிக்கும் என்றும் தெரிவிக்கிறார். மேலும் F-35 விமானங்களின் செயல்பாட்டில் எதிர்கொள்ளும் பல்வேறு சிக்கல்கள், குறிப்பாக விமானம் கிடைக்கும் தன்மை ஆகியவை இந்தியாவுக்கு சவாலாக உள்ளன. குறிப்பாக போர்க்காலங்களில் இது அவசரத்திற்கு அதிக அளவில் கிடைக்காது. அமெரிக்காவிற்கு கூட இதன் கிடைக்கும் தன்மை சுமார் 51% மட்டுமே என்றும் இந்தியாவில் இது மிக குறைவாக இருக்கும் என்றும் பிரையன் மதிப்பிடுகிறார். மூன்றாவதாக, கூட்டாளி அல்லாத நாட்டிற்கு F-35 வழங்கப்படுவதாக இருந்தால் அமெரிக்கா காங்கிரஸில் அனுமதி பெற தீர்மானம் நிறைவேற வேண்டும். மேலும் இதை தயாரிக்கும் நிறுவனமான லாக்ஹீட்டிலிருந்து உதிரி பாகங்கள் மற்றும் மேம்படுத்தல்களை பெறுவதற்கு அமெரிக்க சட்டமன்றங்களிலிருந்து வழக்கமான அனுமதியை India பெற வேண்டும். நமக்கு தேவைப்படலாம். நமது தேஜாஸ் திட்டத்திற்கான குறைந்த தொழில்நுட்ப இயந்திரங்களை கூட முன்பொரு முறை லாக்ஹீட் நிறுவனம் சரியான நேரத்தில் வழங்கவில்லை. இந்நிலையில் F-35 விமானங்களை பெறுவதில் அமெரிக்காவுடன் ஒரு சுமூகமான உறவை எதிர்பார்ப்பது முட்டாள்தனம். மேலும் ட்ரம்ப் இன்றைக்கு பதவியில் இருக்கிறார். அடுத்த 4 ஆண்டுகள் கழித்து அவர் அதிபராக இல்லாவிட்டால் F-35 திட்டம் அரசியல் சிக்கல்களை சந்திக்கலாம். மேலும் India போன்ற ஒரு பெரிய நாடு நமது பாதுகாப்பு தேவைகளில் கணிசமான பகுதியை பூர்த்தி செய்ய நிபந்தனைகள் இல்லாமல் அமெரிக்காவை சார்ந்திருக்க முடியாது. அது ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல. ஐந்தாவது, மாற்று வழிகளை மதிப்பிடாமல் அமெரிக்கா ஆயுதங்களை வாங்குவதற்கான முடிவுகளை எடுக்க முடியாது. அதே சமயம் ரஷ்யாவின் சுகோய் 57 இந்தியாவின் தேவைகளுக்கு சிறப்பாக பொருந்தும் என்ற கருத்தை பிரையன் முன்வைக்கிறார். மேலும் ரஷ்ய ஜெட் விமானத்தை வாங்குவதில் சிறப்பாக செயல்பட முடியும் என்பதை அறிந்தும் F-35 விமானங்களை வாங்க பில்லியன் கணக்கான ரூபாய்களை அனாவசியமாக முதலீடு செய்ய India தயாராக உள்ளதா என்றும் பிரையன் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் India அமெரிக்க உறவின் மிக முக்கியமான பகுதி பொருட்கள் மற்றும் சேவைகளில் நடைபெறும் வர்த்தகமாகும். அங்கு India மிகப்பெரிய உபரியை கொண்டுள்ளது. மேலும் இந்த உபரிதான் நமது முதல் 10 வர்த்தக கூட்டாளிகளில் 9 பேருடன் வர்த்தக பற்றாக்குறை இல்லாமல் இயங்க உதவுகிறது. India அமெரிக்க உறவின் இந்த பகுதியை, குறிப்பாக சேவை துறைகளில் India தனது வர்த்தகத்தை எந்த விலையிலும் பாதுகாக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு India ட்ரம்பின் பேச்சை கேட்டு அமெரிக்காவின் ஆயுதங்களில் விழுந்துவிடக்கூடாது என பிரையன் உட்பட India நலன் விரும்பிகள் இந்தியாவை வலியுறுத்தி வருகின்றனர்.